தோட்ட தொழிலாளர்கள் குடும்பங்கள் நலனுக்காக தோட்டத்தில் தரை வீடுகள், பி ஆர் ஆர் வீடுகள். சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி ஐந்து தோட்டங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். தேசம் அதிதி அழைத்தல் குணவன் மணியம். சொன்ன வாக்குறுதியை செய்த மந்திரி புசார் என்று பெயர் பெற்றுள்ள சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி சிலாங்கூர் தொழிலாளர்களின் குடும்பங்களின் நலனுக்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஒத்துழைப்பில் தோட்டத்தில் தரை வீடுகள் மற்றும் பி ஆர் ஆர் வீடமைப்பு திட்டத்தை உருவாக்க சிலாங்கூர் மாநில அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. கோலஸ்லாங்கூர் தோட்ட பகுதிகள் பணிபுரியும் மற்றும் குடியிருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் பொது வீடுகள் கட்டும் திட்டம் கோலகுபுபாரு இடைத்தேர்தல் வாக்குறுதியாக டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி வழங்கியிருந்தார். அவ்வகையில் மக்கள் குடியிருப்பு திட்டத்தின் பி ஆர் ஆர் கட்டுமானத்தை மேம்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு சிறிது நிலத்தை வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் தோட்ட முதலாளிகளுடன் தொடங்கப்பட்டுள்ளன என்று டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறினார். நம்மில் பலர் பெரிய தோட்டங்களை பார்க்கிறோம். அங்கே பல இந்திய தொழிலாளர்களும் இருக்கிறார்கள். பெரிய தோட்ட முதலாளியிடம் கொஞ்சம் நிலம் கொடுத்து பேரம் பேச ஆரம்பித்த நிலையில் அது தற்போது வெற்றியடைந்துள்ளது. தோட்ட மக்களுக்கு வாழ ஒரு கண்ணியமான வீடு கிடைக்கும் வகையில் அதை மேம்படுத்த நாங்கள் உதவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக P R R Harmoni Madani Bestari Jaya திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழாவில் மந்திரி புசார் அவ்வாறு கூறியிருந்தார். P P R Harmoni Madani Bestari Jaya வீடுகளை நிர்மாணிப்பதற்காக அரசாங்கம் எழுபத்தைந்து மில்லியன் ரிங்கிட் நிதியை ஒதுக்கியுள்ளது. தோட்ட தொழிலாளர்கள் தங்களுக்கு சொந்தமாக வசதியான வீடுகளை பெற உதவுவது மாநில அரசாங்கத்தின் கடப்பாடாகும். கோலஸ்லாங்கூர் பெஸ்தாரி ஜெயா பகுதிகளில் வசிக்கும் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து தோட்ட தொழிலாளர்களுக்கான சொந்த வீடு கனவு திட்டமான P P R Harmoni Madani Bestari Jaya வீடுகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றுள்ளது. இந்த பி ஆர் வீடுகள் லாட் இருபத்தைந்து சுங்காய் திங்கி தோட்டத்தில் எட்டு புள்ளி ஒன்பது ஹெக்டரில் மூன்று படுக்கையறைகள் மற்றும் இரண்டு குளியலறைகள் கொண்ட ஆயிரத்தி இருநூறு சதுர அடி தரை வீடுகள் கட்டுவதை அத்திட்டம் உள்ளடக்கியுள்ளது. இந்த ஹார்மோனி மடானி பெஸ்தரி ஜெயா மக்கள் குடியிருப்பு திட்டத்தின் வீடு மாதிரியை பார்த்த மக்கள் பலரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த திட்டமானது இருபத்தி நான்கு மாதங்களில் எழுநூற்று ஐம்பது சதுர அடி பரப்பளவில் இருநூற்று நாற்பத்தி ஐந்து அடுக்குமாடி வீடுகளை கொண்டுள்ளது. P R R Harmoni Madani Bestari ஜெயாவின் ஒரு யூனிட் தரை வீட்டின் விலை மூன்று லட்சம் வெள்ளி ரிங்கிட் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அடுக்குமாடி வீட்டின் விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரிங்கிட் என்று விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடமைப்பு திட்டம் மேரி தோட்டம், நைகல் கார்டன், புக்கிட் தாகா, சுங்கை திங்கி மற்றும் மென்சாங் தோட்டம் ஆகிய ஐந்து தோட்டங்களை உள்ளடக்கிய வீட்டு கட்டுமான திட்டமாகும். இப்பிரச்சினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளாக நீடித்த நிலையில் தற்போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி முயற்சியில் தீர்வு காணப்பட்டுள்ளது. இந்நாட்டில் தோட்ட தொழிலாளர்களின் தலை விதியையும் உரிமைகளையும் கஅடிலான் கட்சி தொடர்ந்து பாதுகாக்கும். ஒவ்வொரு சமூகத்தின் உரிமைகளுக்காக போராடுவதுதான் கட்சியின் பலம். மக்களின் ஆதரவையும் நம்பிக்கையையும் தொடர்ந்து பெறுவதற்கு இவ்விவகாரம் மக்கள் நீதி கட்சியின் முதுகெலும்பாக அமைகிறது என்றால் அது மிகையாகாது.
ஷைரா ஸ்பீட் பிளஸ் தேய்த்தவுடன் ஜில்லுன்னு இருக்கும். பயன்படுத்தி நன்மை பெறுங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். தலைவலி வந்தால் ம் கவலையே வேண்டாம். இருக்கவே இருக்கு ஷைரா ஸ்பீட் பிளஸ். தேய்த்தவுடன் சில்லுன்னு இருக்கும். அது சட்டுன்னு மாற்றத்தை காட்டும். தென்பை கூட்டும். தலைவலி, ஒற்றை தலைவலி, முட்டி வலி, மூக்கடைப்பு பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் ஷைரா ஸ்பீட் பிளஸ். பயன்படுத்தாத வரை அதன் தன்மை தெரியாது. பயன்படுத்தினால் அதன் நன்மை புரியும். என்றே வாங்கி அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கையிடம் கொடுங்கள் ஷைரா ஸ்பீட் பிளஸ். இதை வாங்குவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எல்லோ பேக் இணைப்பை அழுத்தி முன்பதிவு செய்யலாம். தொடர்புக்கு சுழி ஒன்று இரண்டு ஒன்பது எட்டு சுழியம் மூன்று சுழியம் ஆறு ஆறு.